பண்ணாரி அம்மன் கோவில் ஃபோட்டோவோடு இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வித்தியாசமாக இருக்குங்க. இந்த பண்ணாரி அம்மன் கோயில்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் முதல்ல நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா இந்த குண்டம் திருவிழா தாங்க. வருஷம் வருஷம் இங்கே நடக்கிற தீமிதி திருவிழா தான். இந்த கோவிலில் நடக்கிற ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து பார்த்தா தான் பார்த்தீங்களா மலை மாதிரி கொட்டியிருக்காங்க எல்லாம். வரவங்க எல்லாமே வேண்டுதலுக்கு இங்கே வந்து உப்பு வந்து கொட்டுறாங்க. உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடுங்க. சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் உள்ளே நிற்கிறாங்க க்யூவில். எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வந்து எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான கோவிலுங்க, பண்ணாரி அம்மன் கோவில். இந்த பண்ணாரி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டத்தில் வந்து சத்தியமங்கலம் டு மைசூர் போகிற வழியில் தாங்க இருக்குது. சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க இந்த கோயில். இந்த பண்ணாரி அம்மன் கோயில் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருந்தாலுமே ஈரோட்டிலேருந்து இந்த பண்ணாரி அம்மன் கோயில் வர்றது வந்து 75 கிலோமீட்டருங்க, ரொம்ப தூரம். இந்த ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் வழியாக வந்தால் இந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வந்துடலாங்க. இந்த பண்ணாரி ஊரை தாண்டினா பார்த்தீங்கன்னா அடுத்தது திம்பம் வழியாக அப்படியே மைசூர் போகுதுங்க. அதனால் சிங்கிள் ரோடாக இருந்தாலுமே இந்த ரோடு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு பக்கமாக வந்துட்டாங்க பாருங்கள். வரும்போதே போர்டு வச்சுருக்காங்க முன்னாடி, நெடுஞ்சாலைத்துறை மூலியமாக பண்ணாரி அம்மன் கோவில் ஃபோட்டோவோடு இருக்குது. கோயில் ஃபோட்டோவோட கோயில் உள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி. இந்த கோயில் வளாகத்துக்கு வந்துட்டாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இது வனப்பகுதியில் இருந்தனால சுற்றியுமே ஒன்றுமே இருக்காதுங்க. ஆனால் இப்போல்லாம் நிறையா கடைகள்லாம் வந்துருச்சு, வணிக வளாகங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த நம்ம மெயின் என்ட்ரன்ஸில் வராமல் இந்த சைடு என்ட்ரன்ஸ் வழியாக வந்துட்டாங்க. அப்படியே உள்ளே போகலாங்க கோயிலுக்குள்ளே. கோவிலுக்குள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு வித்தியாசமாக இருக்குங்க சிலை. இந்த தட்டில் பார்த்திங்கன்னா பூஜை சாமானத்தோட குங்குமமும் உப்பும் கலந்து வச்சுருக்காங்க. இது வந்து என்னன்னு கேட்டதுக்கு உள்ள குண்டத்தில் கொட்டுறது அப்படின்னாங்க. கோயிலுக்கு வர்றவங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் இந்த பூஜை தட்டு வாங்குறாங்க. அதனால தாங்க இவ்வளோ வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற வெத்தலை மாலையும் அந்த எலுமிச்சை மாலையும் பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக கட்டியிருக்காங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இந்த கோயிலுக்கு உள்ளே இருக்கிற மண்டபத்துக்கு முன்னாடி இருக்க இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த பண்ணாரி அம்மன் கோயில்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் முதல்ல நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா இந்த குண்டம் திருவிழா தாங்க. வருஷம் வருஷம் இங்கே நடக்கிற தீமிதி திருவிழா தான், இந்த கோயிலில் நடக்கிற திருவிழா தான் எல்லாத்துக்கும் நினைவு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடக்குங்க இந்த தீமிதி விழா. தமிழ்நாடு பூராவும் பல கோயிலில் நடக்குங்க இந்த தீமிதி திருவிழா. ஆனால் இருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப சிறப்பாக நடக்கிறது இந்த கோயிலில் தாங்க. ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக இருந்து அவ்வளோ கூட்டம் வருவாங்க. கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குங்க அந்த டைமில் வந்தீங்கன்னா. ஈரோடு ஃபுல்லுமே இதுக்கோசரம் பார்த்தீங்கன்னாவே லோக்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடே விட்ருவாங்க, லீவு அன்னைக்கு ஃபுல்லுமே ஈரோடு மாவட்டம் பூராவே. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தொட்டில் மாதிரி கட்டி அதில் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த தீமிதி விழா இங்கே தாங்க நடக்கும். இந்த கோவிலில் நடக்கிற ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், 2 பொம்மை வச்சுருக்காங்க. அந்த பொம்மைக்கு முன்னாடி ஏதோ பூஜை செய்கிறாங்க. விளக்குகள்லாம் நிறைய ஏற்றிருக்காங்க பாருங்க முன்னாடி. இந்த பண்ணாரி மலைக்கு அடிவாரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறனால தாங்க இது பண்ணாரி அம்மன் கோயில்ன்றாங்க. பண்ணாரி அம்மன் கோயிலில் இருக்கிற தெய்வம் பார்த்தீங்கன்னா, சாமி பார்த்தீங்கன்னா மாரியம்மன் தாங்க. மாரியம்மன் தான் இங்கே வழிபடுறாங்க பண்ணாரி அம்மன் சொல்லி. அப்புறம் இந்த கோயிலில் நடக்கிற வருஷம் வருஷம் நடக்கிற பங்குனி மாதம் நடக்கிற திருவிழாவில் இந்த திருவிளக்கு பூஜையும் ரொம்ப விமர்சையாக நடக்குங்க. அப்போவும் பார்த்திங்கன்னா பெண்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா வெளியில் வந்து இந்த பூஜை சாமான்லாம் விற்கிற இடத்துல பார்த்திங்கன்னா குண்டத்துக்கு உப்பு வாங்கிட்டு போங்கன்னாங்க எல்லாத்தையும். நாங்கள் கூட என்னென்னா குண்டம் தான் மிதிப்பாங்களோ, அதுக்கு எதுக்கு உப்பு கொட்ட சொல்கிறாங்களே வாங்கிட்டு போயின்னு நினச்சேங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்தா தான் பார்த்தீங்களா மலை மாதிரி கொட்டியிருக்காங்க எல்லாம். வரவங்க எல்லாமே வேண்டுதலுக்கு இங்கே வந்து உப்பு வந்து கொட்டுறாங்க. அது குங்குமம் கலந்துருக்குது இந்த உப்பில். அதே பார்த்திங்கன்னா முன்னாடி வழிபடுறாங்க பாருங்கள். ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, வழி நெடுக கோயிலுக்கு உள்ள சாமி பார்க்குற இடம் வரைக்கும் வரிசையாக பார்த்திங்கன்னா இந்த உப்பு தான் கொட்டியிருக்காங்க. உப்பு கொட்டி தான் வழிபட்டுட்ருக்காங்க. இங்கே பூஜை செய்கிறாங்க. வேப்பந்தழெல்லாம் கூட போட்டிருக்காங்க. அதில் முன்னாடி இருந்து வரிசையாக ஒரு இடத்துல இல்லை, வரிசையாக ஒரு 4 இடத்துல இருக்குது கொட்டியிருக்காங்க இதெல்லாம். இந்த பண்ணாரி அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த பண்ணாரி மாரியம்மனை காவல் தெய்வமாக தான் அங்கே வணங்கிட்டு வராங்க. இந்த இடமே பார்த்திங்கன்னா தமிழக எல்லையில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த கோயில். தமிழகம் கர்நாடகா எல்லை தான். இந்த சத்தியமங்கலம் தாண்டினோடனே, இந்த கோயிலை தாண்டினோடனே, பண்ணாரி கோயிலை தாண்டினோடனே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதுதான். அது வழியாக தான் வந்து கர்நாடகா போகணும். dhimbam forest வழியாக போகணுங்க. எல்லா நேரத்துலையுமே பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா லாரி வந்து டிராஃபிக் வந்து ரொம்ப அதிகம் அந்த பக்கம் கர்நாடகாவுக்கு போகிறனால. வண்டிங்க போகிறவங்க அத்தனை வண்டியுமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இறங்கி சாமியை வணங்கிட்டு தான் போகிறாங்க. அதனால தான் இதை காவல் தெய்வம்னு சொல்கிறாங்க இங்கே. இந்த கோவிலுமே பார்த்திங்கன்னா 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க நைட்டு. அதே மாதிரி அந்த லாரி டிராஃபிக்லாமும் கண்டிப்பாக அதுக்கு மேலே போகாதுங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு வந்து செக் போஸ்ட் வந்து 8 மணியோட க்ளோஸ்டு, அதுக்கு மேலே கிடையாது, காலையில் தான். இந்த மண்டபத்துக்கு முன்னாடி அப்படியே அந்த உப்பெல்லாம் கொட்டிகிட்டு இருந்தாங்க இல்லைங்க, ஓப்பன் ஏரியா. அந்த இடத்த சுற்றியுமே 3 சைடுமே பிரம்மாண்ட மண்டபங்கள்ங்க, பிரம்மாண்டமான மண்டபங்கள் கட்டியிருந்தாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மூலஸ்தானத்தை சுற்றியுமே ஃபுல்லாக மண்டபம் தாங்க. நல்லா பெரிய பெரிய மண்டபம். உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடுங்க. சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் உள்ளே நிற்கிறாங்க க்யூவில். எப்படி போய் பார்க்க போகிறோன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி சண்டே, ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18, அதனால் ஓவர் கூட்டமாக இருக்குங்க. ரூபாய் 30 தனி அனுமதி செல்லும் வழி. இங்கே பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம ஸ்பெஷல் தரிசனம் பண்ணலாங்க.
இங்கே மேலே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பெயிண்டிங் பாருங்கள். இந்த சிற்பத்துங்களுக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க பெயிண்டிங், கலர் அந்த மாதிரி இருக்குது. இங்கே உள்ளே பாருங்கள், இங்கே யாருமே இல்லைங்க டிக்கெட் வாங்குற இடத்துல 30 ரூபாய் டிக்கெட்டுக்கு. அதே அந்த பக்கம் ஃப்ரீயாக தரிசனம் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா க்யூ ஃபுல்லாக நிற்கிது. இத்தனைக்கும் மற்ற கோயிலுங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே வெறும் 30 ரூபாய் தாங்க, ரொம்ப குறைவான கட்டணம் தான். அதுக்கே இங்கே கூட்டமே இல்லை. நேராக தெரியுது பாருங்கள் மூலஸ்தானத்துக்கு போகிற வழி. இது வரைக்கும் தாங்க நம்ம வீடியோ எடுக்க முடியும், உள்ளெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் உள்ளே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வராங்க. 30 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனதே பரவாயில்லைங்க. ஏன்னா பக்கமாக இருந்து பார்க்கலாம். ஃப்ரீ தரிசனில் வந்துருந்தால் கொஞ்சம் தூரமாக இருந்து தான் பார்க்க முடியும் போல இருக்குது. இங்கே பார்த்தீங்களா தராசு வச்சுருக்காங்க பாருங்கள், துலாபாரம். வேண்டுதலுக்கு அவங்க எடைக்கு எடை பொருட்கள் கொடுப்பாங்க கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு. அதுதான் இது. அப்படியே பாருங்கள், இந்த மண்டபத்துக்கு மேலே இருக்க பார்த்தீங்களா இந்த சிலைகள்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது கலர் தான் மெயினாக, அந்தளவுக்கு நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க கலர். இன்றைக்கி ஆடி 18னால இந்த இடத்துல பாருங்கள், இங்கே மஞ்சள் கயிறு கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு எவ்வளோ பேர் லேடிஸ் நின்று, பெண்கள் நின்று வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலில் கொடுக்குற மாதிரி பிரசாதம் விபூதியோ குங்குமமோ கொடுக்கறது இல்லைங்க. இங்கே வந்து புத்து மண் தான் கொடுக்குறாங்க. கருப்பு கலரில் இருக்குது, நர நரன்னு இருக்குது, அதுதான் இங்கே கொடுக்குறாங்க. இந்த பண்ணாரி மாரியம்மன் கோயில் வந்து தமிழ்நாடு கர்நாடகா எல்லையிலேயே இருக்கிறனால தமிழ்நாட்டிலேருந்து வர மக்கள் மட்டும் இல்லாமல் கர்நாடகாவிலேருந்து நிறையா கூட்டம் வராங்க. கர்நாடகா மக்களும் நிறையா இருக்கிறாங்க இங்கே பார்த்தீங்கன்னா. இந்த மண்டபம்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கிட்டே தாங்க இருக்காங்க, இன்னும் வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றியுமே இந்த மலை தாங்க. பாரு தெரியுதுங்களா, தூரமாக சுற்றியுமே மலை தாங்க. நம்ம முதல்ல இங்கே வந்தப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் இந்த அளவுக்கு இல்லைங்க. இந்த குண்டத்துக்கு உப்பு கொட்டுறாங்களே அந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்துட்டாங்க அதுக்குள்ளே. சரிங்க, இந்த கோயிலேருந்து அப்படியே நம்ம வெளியே போகலாம். இந்த வீடியோவையும் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவை பார்த்து எல்லாம் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.